ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து செட்டிப்பாளையத்துக்கிட்ட இருக்கிற மார்க்கெட்டுக்கு இன்றைக்கி வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் திருப்பூருக்கு வந்து இப்போ தான் வந்து நாங்கள் மார்க்கெட் சைடே வரோம். இதுக்கு முன்னால் மளிகை கடையிலேயே சின்ன சின்ன ஜாமான்லாம் வாங்கிட்டு இருந்தோம், வீட்டுக்கு தேவைப்படுற பொருள் எல்லாமே. ஆனால் அங்கே வந்து ரொம்ப ரேட் எச்சாக இருக்குது, காசுலாம் அதிகமாக செலவாகிறதுனால சரி மார்க்கெட்டுக்கு போய் மொத்தமாக வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு போயிருக்கோம் இன்றைக்கி. நீங்கள் திருப்பூரில் செட்டிப்பாளையத்துக்கிட்ட இருக்கிற மார்க்கெட்டில் இதுக்கு முன்னால் வந்து காய்கறிலாம் வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து நிறைய போட்டிருக்கோம், மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் Prank வீடியோ, Challenge வீடியோஸ் எல்லாமே நிறையா போட்டிருக்கோம். நீங்கள் மளிகை கடையில் போய் அன்னன்னைக்கு என்ன தேவையோ அதை மளிகை கடையில் வாங்குவீங்களா, இல்லாட்டி வாரத்துக்கு ஒரு டைம், மாதத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி மார்க்கெட்டுக்கு போய் எல்லா காய்கறிகளும் வாங்கிட்டு வருவீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் மார்க்கெட்டுக்கு அப்படின்னு சொல்லி வெளியே வந்து வரேன். இதுக்கு முன்னால் நாங்கள் மார்க்கெட்டுக்கெலாம் வெளியே போனதில்லை. ஊர்லேயா இருக்கட்டும் அவங்களே போய் மார்க்கெட்டில் போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. நாங்களாம் சேர்ந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம், கல்யாணம் ஆகி இத்தனை நாள் கழிச்சு. நான் வந்து பேக்கை தூக்கிட்டு வந்தேன், ரொம்பவே வெயிட்டாக இருந்துச்சு. அப்புறம் மாமா கையில் கொடுக்கவும் அவங்க சொன்னாங்க, இத்தனை நாள் நான் தானே தூக்கிட்டு வரேன், எவ்வளோ வெயிட்டாக இருக்குது பார்த்தியா, என் கஷ்டம் இப்போ தெரியுதா அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் காய்கறி மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவைப்படுற மல்லிகை சாமானும் சேர்த்து தான் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வேர்க்கடலை, வேக வைக்காத வேர்க்கடலை இதெல்லாம் வெளியே இருந்துச்சு. அதெல்லாம் சரி கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம். வெளியே கீரை கட்டெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் போனப்போ அவ்வளோவா வெளியெல்லாம் கூட்டமே தெரியலை, உள்ளே தான் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் திரும்பி வெளியே வந்து பார்க்கும்போது வண்டி விடுறதுக்கே இடம்ல, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. உள்ளேயும் நிறைய பேர் இருந்தாங்க. சண்டே அப்படிங்கிறதுனால எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் லீவ் இருக்கும், அதனால எல்லாருமே வந்திருக்காங்க. அப்படி காய்கறிலாம் வாங்கிட்டு சரி பானிபூரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பானிபூரி சாப்பிட்லான்னு தான் போயிருந்தோம். தம்பி வந்து அழுகவும் சரி மாமா நான் வச்சுருக்கேன் நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் சாப்பிட்டு சுற்றி பார்த்தா அவ்வளோ கூட்டம், மொய் மொய் மொயின்னு எறும்பு மொய்க்கிற மாதிரி மொய்ச்சிட்டு இருக்காங்க. கூர்லையும் இருந்துச்சு, காய்கறிலாம் தனித்தனியாக நிறைய ரேட்டுக்கும் கிலோ கணக்குலையும் வாங்கிக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த மார்க்கெட்டில் காய்கறி மட்டும் இல்லாமல் மல்லிகை ஜாமான், பிளாஸ்டிக் பொருள், விளையாட்டு ஜாமான், அப்புறம் எல்லா பொருளுமே இருக்குது. அப்போ தான் நான் நார்மலாக ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக ஹிந்திக்காரங்க தான் பானிபூரிஸ்லாம் சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து ரெண்டு தமிழ் பசங்க தான் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவும் ஸ்கூல் படிக்கிற பசங்க தானாட்டிருக்கு. எல்லாருமே நார்மலாக கையில் உடச்சி பா அந்த அதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் எல்லாமே கையில் தான் வைப்பாங்க. பட் இந்த பசங்க வந்து ஸ்பூனில் வச்சு எவ்வளோ நீட்டாக கொடுத்துட்ருக்குறாங்க பார்த்தீங்களா. அதை பார்த்து ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. என்னன்னாலும் தமிழ்காரங்க தமிழ்காரங்க தான் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக தான் வெளியே வந்து பார்த்தா கடலை இருந்துச்சு. சரி வாங்கிட்டு போய் வேக வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு படி வந்து ஐம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. சரி மூணு படி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு படி வாங்கியிருந்தோம். அப்புறம் மாமா வண்டியை திருப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீ அங்கேயே நில்லு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அங்கேயே நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு காய்கறி இதெல்லாமே அடுக்கி வைக்கிற வேலை இருக்குது. அதனால சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போயிட்டு நம்மளோட திரும்பி நம்மளுடைய பழைய நிலைமைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் காய்கறிலாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு இருந்தேன். நாங்கள் என்னென்ன காய் வாங்கியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கே பார்த்தா தெரியும். அது கூட வாங்கியிருக்க மளிகை ஜாமானே நான் இதில் ஆட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். மாமா வந்து மொத்தமாக பூண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் அதெல்லாமே முதல்ல வாங்கிட்டு வந்துட்டாங்க. மாமா வேலையிலேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்துட்டாங்க. கம்மி விலைக்கு இருக்க அஞ்சு கிலோ நூறுரூபா இந்த மாதிரி சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மாதிரி வாங்குறது தான் நல்லது எனக்கு தெரிஞ்சு. மார்க்கெட்லேயுமே தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே கம்மியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் மாமா வாங்கிட்டு வந்த இடத்துலையும் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் மாமா கிட்ட ரொம்ப நாள் கேட்டிருந்தேன், அந்த குட்டி குட்டியாக இருக்கும்ல அந்த கருவாடு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா யாருக்கெல்லாம் அது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் ஊர்லலாம் இந்த கருவாடு நான் தேடினப்ப கிடைக்கவே இல்லை. எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரிலாம் இல்லை, இந்த மாதிரிலாம் இல்லை, அப்படின்னா என்ன அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டாங்க. அப்புறம் இங்கே கிடைக்க சரி மொத்தமாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையில் நான் பூண்டு வந்து கால் கிலோ எவ்வளோன்னு கேட்டால் எண்பது ரூபான்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு சரியான ஷாக் ஆயிடுச்சு. இதுக்கடுத்து இங்கே வாங்கினா கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்றைக்கி தான் மாமா கிட்ட சொன்னேன், நம்ம மார்க்கெட்டில் போய் மொத்தமாக காய்கறி மளிகை சாமான்லாம் இனிமேல் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதனால இதுக்கப்புறம் எப்பயுமே நாங்கள் மார்க்கெட் vlog போடுவோம். சண்டே சண்டே மினி vlog இருக்குது. அதுக்கப்புறம் நைட்டுக்கு நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்து அப்படியே சாப்பிட்டு அன்றைக்குரிய டேவை முடிச்சாச்சு. நிறைய கோவிலுக்கெலாம் போய் vlog போடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.